இன்னைக்கு மாமரத்துக்கிட்ட இருந்து ரொம்ப வாசம் வந்தது. ஒரு ஆராய்ச்சிக்காக கையில இருந்த மாம்பழத்தையும் கையில இருந்த நூடுல்ஸையும் எடுத்து பக்கம் பக்கமா வச்சேன். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு திரும்பி வந்தேன். அந்த மாம்பழத்துக்கு மெல்ல மெல்ல எறும்புகள், ஈக்கள் எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒருத்தங்கூட இந்த நூடுல்ஸ் பக்கம் எட்டி கூட பார்க்கல. எனக்கு உள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சித்த வைத்தியரை கேட்டேன், இந்த பூச்சிகள் எல்லாம் மாம்பழத்துக்கு போகுது, இந்த நூடுல்ஸ் கிட்ட யாருமே வரமாட்டேங்கிறாங்களே. அவரு சொன்னாரு, மனுஷனை தவிர எல்லா உயிர்களுக்கும் தெரியும், நல்லது செய்யற உணவுகளை மட்டும்தான் சாப்பிடும் அப்படின்னாரு. எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த நாச விஞ்ஞானி அவர்கிட்ட கேட்டேன். அவரும் அதுக்கு பதில் சொன்னாரு. நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்க இப்போ? நான் இந்தியாவுல இருக்கேன் அப்படின்னு. அப்படின்னா இந்த ஈ எறும்புகளுக்கெல்லாம் கொஞ்சம் மூட நம்பிக்கை அதிகமா இருக்கும், கட்டவண்டி காலத்து காட்டு மிராண்டிகளா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. சரி சரி, நீங்க என்ன சொல்றீங்கன்னு முதல்ல கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல எழுதுங்க.